வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? நம்ம இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். அதை அடாப்ட் பண்ணி 75 வருடங்கள் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. நவம்பர் 26 1949 நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அடாப்ட் செய்யப்பட்டுச்சு. 75 வருடங்கள் கம்ப்ளீட் ஆயிருச்சா. அதனைத் தொடர்ந்து பார்லிமெண்ட்ல ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. ஒவ்வொரு எம்பிக்களும் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உட்பட எல்லாருமே பேசினாங்க அதை பற்றி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் லாஸ்டா ஃபைனலாக ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. எல்லாரும் பேசுனதையும் கேட்டுட்டு கடைசியாக ஒரு கவுண்டர் கொடுத்திருக்காரு. 107 நிமிடங்கள் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய ஸ்பீச் இருந்துச்சு. டோட்டலாக காங்கிரஸ் காலி அப்படிங்கிறத நம்ம நேற்று பார்க்க முடிஞ்சிச்சு. போட்டு புரட்டி எடுத்துட்டாரு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள். அவருடைய ஸ்பீச் அப்படி ஒரு ஃபயராக இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். முக்கியமாக எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, அம்பேத்கர்கிட்ட இருந்து பிரைம் மினிஸ்டர் அவருடைய ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா நம்ம கான்ஸ்டிடியூஷனை ஃபாதர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் யாரு? அம்பேத்கர். அம்பேத்கருடைய எண்ணங்களை காங்கிரஸ் பண்ணாங்களா? டெஃபினட்டாக கிடையாது. ஏன்னா அம்பேத்கர் ஆர்டிகல் 370 இருக்கு பார்த்தீங்களா, ஆர்டிகல் 370க்கு எதிராக இருந்தார். இண்டி கூட்டணி ஆர்டிகல் 370 ரீஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. யூனிஃபார்ம் சிவில் கோடு இருக்கு பார்த்தீங்களா, யூனிஃபார்ம் சிவில் கோடை அம்பேத்கர் அவர்கள் ஆதரிச்சாரு. ஆனால் இந்தி கூட்டணி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ரிலீஜியன் அடிப்படையில் ரிசர்வேஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு அம்பேத்கர் சொன்னாரு. ஆனால் இந்தி கூட்டணி மதங்களின் அடிப்படையில் இடஒதுக்கீடை கொண்டு வரணும், இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ டோட்டலா அம்பேத்கருக்கு எதிராக காங்கிரஸ் இந்தி கூட்டணி அந்த பாதை அம்பேத்கருக்கு எதிரான பாதையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி ஃபயரா ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 1946 ஒரு காங்கிரஸ் கூட்டம் ஒன்று நடக்குது, காங்கிரஸ் மீட்டிங் ஒன்று நடக்குது. அந்த மீட்டிங்ல காங்கிரசுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய மீட்டிங்கு. ஒரு பக்கத்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு இருக்காரு, இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்காரு. டோட்டலாக கலந்துகிட்ட 14 உறுப்பினர்களுடைய ஆதரவும் யாருக்கு தெரியுமா போகுது? ஜவஹர்லால் நேருக்கு போகல, சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு போகுது. 14 பேருமே பட்டேலுக்கு தான் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இன்னொரு ஒரு விதி என்ன அப்படின்னா, யாரு காங்கிரசுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அவங்க தான் அடுத்து பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் டிசிஷன் வந்து எடுக்கப்படுது. உடனே ஜவஹர்லால் நேரு என்ன பண்றாரு அப்படின்னா, காந்தி அவர்கள்ட்ட வந்து போறாரு. காந்தி அவர்கள்ட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி காந்தி அவர்களை மூலமாக சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை வாபஸ் பெற வைத்து காங்கிரசுடைய தலைவராகிறாரு ஜவஹர்லால் நேரு அவர்கள். இதுல இருந்து என்ன தெரியுது? இவிஎம் ஹேக் பண்ணதுல ஃபர்ஸ்டே இதுதான், இவிஎம் ஹேக்கிங்கே ஃபர்ஸ்ட் அப்பதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பதிலடி கொடுத்திருக்காரு. நார்மலா இந்தி கூட்டணி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஜெயிச்சிட்டாங்க, ஒரு தேர்தலில் ஜெயிச்சிட்டாங்கன்னா, இப்ப கூட ஜார்க்கண்ட்ல ஆட்சியை தக்க வச்சிருக்காங்க. ஜார்க்கண்ட் தேர்தல் முடிவு பத்தி வாயவே திறக்கல. மகாராஷ்டிரா தேர்தல் முடிவை பத்தி இவிஎம் ஏதோ பண்ணிட்டாங்க பாஜக அப்படின்னு கொந்தளிச்சுக்கு இருந்தாங்க இந்தி கூட்டணி. அப்ப அவங்க ஜெயிக்கும் போது சைலண்ட் ஆயிடுறாங்க, இவிஎம்க்கு எதிராக எந்த ஒரு பேச்சு பேச மாட்டாங்க. தோத்துட்டாங்கன்னா இவிஎம் மேல பழிய தூக்கி போட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம்.
மோடி இந்த பிளாஷ்பேக்கை சொல்லிட்டு 1946 காங்கிரஸ் மீட்டிங் நடக்குது. காங்கிரஸுடைய அடுத்த தலைவர் யாரு அப்படிங்கிற ஒரு மீட்டிங்கு. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட 14 பேருமே சர்தார் வல்லபாய் பட்டேல தான் செலக்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரூல் என்ன அப்படின்னா, யார் காங்கிரஸுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அவங்க தான் இந்தியாவுடைய அடுத்த பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு ஒரு ரூல் வந்து விதிக்கப்படுது. 14 பேருமே சர்தார் வல்லபாய் பட்டேலை நாமினேட் பண்றாங்க. உடனே ஜவஹர்லால் நேரு காந்தி அவர்கள்ட்ட போய் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி காந்தி அவர்கள் மூலமாக சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய அந்த நாமினேஷனை வாபஸ் பெற வந்து வைக்கிறாங்க. இதன் மூலமாக காங்கிரசுடைய தலைவராக ஜவஹர்லால் நேரு தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்படியே அந்த விதிப்படி இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டராகவும் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இவிஎம் ஹேக்கிங்கே அப்பதான் நடந்துச்சு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பதிலடி கொடுத்திருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி மதங்களின் அடிப்படையில், ரிலீஜியன் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது அப்படின்னு அம்பேத்கர் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. ஆனால் காங்கிரஸ் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க முடிவெடுக்கிறாங்க. மத அடிப்படையில் இடஒதுக்கீடையும் சில பகுதிகளில் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் இருக்கிற வரைக்கும் ரிலீஜியன் அடிப்படையில் இடஒதுக்கீடு போக நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கவுண்டர் கொடுத்திருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யூனிஃபார்ம் சிவில் கோடை பற்றி போல்டா பார்லிமெண்ட்ல பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. மோடி 3.0 ஸ்டார்ட் ஆகும்போது இந்தி கூட்டணி என்ன நினைச்சாங்கன்னா, பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை, அதனால இந்த யூசிசியை பற்றியெல்லாம் பேசவே மாட்டாங்க அப்படின்னு இந்தி கூட்டணி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் மோடி இறங்கி அடிச்சிருக்காரு. பார்லிமெண்ட்ல யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. அப்ப மோடி 3.0ல பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது 3. நாலாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திரா காந்தி அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. பதவி பறி போகும் அப்படிங்கிறதுனால எமர்ஜென்சியை, பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காக எமர்ஜென்சி அவசர நிலையை கொண்டு வந்து ஜனநாயகத்தை படுகுழியில வந்து தள்ளுனாங்க. அதன் பிறகு இப்ப இருக்கக்கூடிய ஜனநாயகம் இருக்கு பாத்தீங்களா, இப்ப நம்ம அனுபவிக்கக்கூடிய ஜனநாயகம் ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகுதான் மறுபடியும் ஜனநாயகம் நிலைநிறுத்தப்பட்டுச்சு. ஜனநாயகத்தை அழித்தவர்களே, ஜனநாயகத்தை அழித்த பரம்பரையே இன்னைக்கு ஜனநாயகத்தை பத்தி வாய்க்கிலேயே பேசுது அப்படின்னு சொல்லிட்டு மோடி லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காரு. அடுத்து ராகுல் காந்தி அவர்களை மறைமுகமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஆணவம் கொண்ட எம்பி, எனது ஒரு ஆணவம் கொண்ட எம்பி காங்கிரஸ் ஆட்சியில காங்கிரசுடைய அமைச்சரவை கூட்டம் ஒப்புதல் கொடுத்த ஆர்டினன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு ஆர்டினன்ஸை பப்ளிக்ல கிழிச்சு வீசி எறிகிறாரு ஒரு எம்பி. இப்படி ராகுல் காந்தி அவர்களையும் கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 11 ரெசல்யூஷனை வந்து கவர்மெண்ட்டும் எடுக்கும் பொதுமக்களும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 11 ரெசல்யூஷன் சொல்லியிருக்காரு. அதுல குறிப்பிட்ட சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஜீரோ டாலரன்ஸ் எதில்? கரப்ஷனில். கரப்ஷனை ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு பொதுமக்களும் நினைக்கணும், அரசாங்கமும் நினைக்கணும். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது ரெண்டாவது. மூணாவது, நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை மதிக்கணும். இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை லா இம்ப்ளிமெண்டேஷன்ல இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒவ்வொருத்தங்களும் பெருமையாக வந்து கருதணும். இது மாதிரி நிறையா 11 ரெசல்யூஷனை வந்து பிரைம் மினிஸ்டர் நேற்று லோக்சபாவில் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமாக பிரைம் மினிஸ்டருடைய ஸ்பீச் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை கடுமையாக விமர்சனம் பண்ணி பிரைம் மினிஸ்டருடைய அனல் தெரிக்கக்கூடிய ஸ்பீச் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.